வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம், அதோட பதினைந்தாம் அதிகாரம். இது புதிய சர்வதேச மொழிபெயர்ப்பு என்ஐவி பைபிள்ல இருந்து எடுத்தது. இதுல சில முக்கியமான விவாதங்கள் இருக்குது. அப்புறம் மனசை தொடுற மாதிரி ஒரு உரையாடல், ஒரு பெரிய அற்புதமும் கூட.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த அதிகாரத்துல இயேசுவோட போதனைகள், அவரோட செயல்கள், இதோட மைய கருத்தே என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான். குறிப்பா சொல்லணும்னா பாரம்பரியம், உண்மையான விசுவாசம், அப்புறம் இரக்கம் பத்தி அவர் என்ன பார்வை வச்சிருந்தாருன்னு ஆழமா பார்க்க போறோம். சரி, நேரடியா விஷயத்துக்கு போலாமா?
போலாம்.
ஆரம்பத்திலே பரிசேயர்கள்னு ஒரு குழு வராங்க. அவங்க யூத மத சட்டங்கள்ல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. கூடவே சில வேத அறிஞர்களும் வராங்க.
ம்.
அவங்க இயேசு கிட்ட வந்து கேக்குறாங்க, உங்க சீஷர்கள் ஏன் கைய கழுவாம சாப்பிடுறாங்க? இது நம்ம முன்னோர்களோட பாரம்பரியத்தை மீறுற மாதிரி இல்லையா அப்படின்னு. இது ஒரு நேரடி சவால் மாதிரி இருக்கு.
ஆமா, இங்க தான் வந்து விவாதம் சூடு பிடிக்குது. ஆனா இயேசு தற்காத்துக்கல. பதிலுக்கே அவரே ஒரு கேள்வி கேக்குறாரு.
என்ன கேக்குறாரு?
உங்க பாரம்பரியத்துக்காக நீங்க ஏன் கடவுளோட கட்டளைய மீறுறீங்க அப்படின்னு கேக்குறாரு.
ஓ,
ஒரு உதாரணமும் சொல்றாரு. பெத்தவங்கள கனம் பண்ணுங்கன்னு கடவுள் நேரடியா கட்டளை கொடுத்திருக்காரு.
ஆமா, அது முக்கியமான கட்டளை.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க? இது கடவுளுக்கு கொடுத்த காணிக்கை, அதாவது கோர்பானுன்னு சொல்லிட்டு பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில இருந்து நடுவுடுறாங்க.
ம்
இதை தான் இயேசு சுட்டி காட்டுறாரு.
இது ரொம்ப ரொம்ப வலுவான குற்றச்சாட்டு. வெளிப்படையான சடங்கை விட எது முக்கியம்னே இயேசு இங்க சொல்ற மாதிரி தெரியுது.
நிச்சயமா. அதனால தான் அவங்கள வெளிவேஷக்காரங்கன்னு கூப்பிட்டு ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னதை மேற்கோள் காட்டுறாரு.
என்ன சொல்றாரு?
இந்த மக்கள் உதடுகளால என்ன கனம் பண்றாங்க, ஆனா அவங்க இருதயம் வந்து என்னை விட்டு ரொம்ப தூரமா இருக்குது அப்படின்னு. அப்புறம் கூட்டத்துக்கிட்ட திரும்பி ஒரு ஒரு புரட்சிகரமான கருத்தை சொல்றாரு.
ம் என்ன அது?
வாய்க்குள்ள போறதில்ல, வாயிலிருந்து வர்றதுதான் ஒருத்தரை தீட்டுப்படுத்தும்னு சொல்றாரு.
ஓ, இது வித்தியாசமா இருக்கே.
ஆமா, ஏன்னா கெட்ட எண்ணங்கள், கொலை, விபச்சாரம் மாதிரி தீமையான விஷயங்கள் எல்லாம் இருதயத்துல இருந்து தான் வருதுன்னு சொல்றாரு. அதனால கழுவாத கைகளில தீய உள்ளம் தான் உண்மையான அசுத்தம்.
அப்போ உண்மையான தூய்மைங்கிறது உள்ளத்தை பொறுத்தது, வெளிச்சடங்குகளை பொறுத்தது இல்ல. இதுதான் முதல் முக்கியமான பாடம்னு எடுத்துக்கலாமா?
கரெக்ட், அதுதான் சாரம்.
அடுத்து இயேசு வேற ஒரு பகுதிக்கு போறாரு இல்லையா?
ஆமா, அவர் வந்து தீர் சீதோன் பகுதிகளுக்கு போறாரு. இது யூதர் இல்லாதவங்க, அதாவது புறவினத்தார் வாழ்ற இடங்கள்.
அங்க என்ன நடக்குது?
அந்த ஒரு கானானிய பெண், அவ யூதர் இல்ல, அவங்க கிட்ட வரா.
தம் மகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லி உதவி கேக்குறா.
அந்த உரையாடல் அது கொஞ்சம் வித்தியாசமா தொடங்குதுன்னு படிச்சிருக்கேன். இயேசு முதல்ல பதில் சொல்லலையாம்.
ஆமா, முதல்ல அமைதியா இருக்காரு. அப்புறம் பிள்ளைங்களோட அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதில்ல அப்படின்னு சொல்றாரு.
இது கேக்குறதுக்கு கொஞ்சம் ம், கடினமா தான் இருக்கு.
உண்மைதான். ஆனா அந்த பெண்ணோட பதில் அதுதான் பிரமிக்க வைக்குது. அவ சொல்றா, மெய்தான் ஆண்டவரே, ஆனாலும் நாய்க்குட்டிகளும் அவங்க எஜமானங்களோட மேஜையிலிருந்து வீழ்ற சின்ன துண்டுகளை சாப்பிடுமே அப்படின்னு.
ஆஹா, எவ்வளவு தாழ்மை, விடாமுயற்சி இதுல தெரியுது.
அது மட்டும் இல்ல, பெரிய விசுவாசமும் தெரியுது. அவ யூதர் இல்லைன்னாலும் இயேசு கிட்ட வல்லமை இருக்குன்னு நம்புறா.
அந்த நம்பிக்கை தான் முக்கியம் போல.
அதுதான் திருப்புமுனை. இயேசு அவளோட விசுவாசத்தை பாராட்டி, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பினபடியே உனக்கு ஆகட்டும்னு சொல்றாரு.
அப்போ உடனடியா
உடனடியா அவ மகள் குணமாயிடுறா. இது வந்து இன எல்லைகளையெல்லாம் தாண்டி வர்ற விசுவாசத்தோட சக்திக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. உண்மையான விசுவாசம் எங்கிருந்து வந்தாலும் அது ஏத்துக்கப்படுது.
அப்போ ரெண்டாவது முக்கிய கருத்து இதுதான். உண்மையான தாழ்மையான விசுவாசத்துக்கு இன வேறுபாடு கிடையாது. சரி, அடுத்ததா மூன்றாவது பகுதிக்கு வருவோம். அந்த பெரிய கூட்டத்துக்கு உறவளிக்கிற சம்பவம்.
ம் இயேசு கலிலேயா கடலோரமா ஒரு மலையில உக்காந்துருக்காரு. அப்போ மக்கள் பெரிய கூட்டமா நோயோட இருக்கிறவங்கள அவர்கிட்ட கூட்டிட்டு வராங்க.
யார் யாரையெல்லாம்?
மோடவர்கள், குருடர்கள், ஊமையர்கள்னு இப்படி பலவிதமான நோய்கள் உள்ளவங்கள. அவங்க எல்லாரையும் இயேசு குணமாக்குறாரு. மக்கள் இத பார்த்து இஸ்ரவேலோட தேவனை மகிமைப்படுத்துறாங்க.
இந்த கூட்டம் ரொம்ப நாள் அவரோட இருந்ததா சொல்றாங்களே.
ஆமா, மூணு நாளா அவரோட இருக்கிறாங்க. இயேசு அவங்க மேல பரிதாபப்பட்டு, இவங்கள பட்டினியா அனுப்பிட்டா வழியில சோர்ந்து போயிடுவாங்க, எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்றாரு.
ஆனா சீஷர்கள் கிட்ட அவ்ளோ பேருக்கு சாப்பாடு இல்லையே.
இல்ல, அவங்க கிட்ட இருந்தது வெறும் ஏழு அப்பமும் கொஞ்சோண்டு மீன்களும் தான்.
வெறும் ஏழு அப்பமா? எப்படி சாத்தியம்?
இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை இப்படி நடந்திருக்கு. ஆனா இங்கேயும் பாருங்க, சூழல் ரொம்ப சவாலானது. ஆனாலும் இயேசு அதை எடுத்து நன்றி சொல்லிட்டு அதை பகிர்ந்து கொடுக்க சொல்றாரு.
அப்போ என்ன ஆச்சு?
ஆண்கள் மட்டும் சுமார் நாலாயிரம் பேர், பெண்கள் குழந்தைகள் இல்லாம அவங்க எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடையறாங்க.
மீதி இருந்துச்சா?
ஆமா, மீந்து போன துண்டுகள்ல ஏழு பெரிய கூடை நிறைய எடுக்கிறாங்க.
நம்பவே முடியல. இது வெறும் அற்புத செயல் மட்டும் இல்லையே, இயேசுவோட இரக்கத்தையும் காட்டுது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து இயேசுவோட வார்த்தைகள் எப்படி செயலா மாறுதுன்னு காட்டுது. அவரோட இரக்கம் வெறும் உணர்வு மட்டும் இல்ல, அது வந்து மக்களோட தேவையை அற்புதமா சந்திக்கிற ஒரு செயல். குறைவா இருக்கிறத வச்சு நிறைவை உண்டாக்குற அவரோட தெய்வீக வல்லமை இங்க நல்லா தெரியுது.
இத மூணாவது முக்கிய கருத்துன்னு சொல்லலாமா? இயேசுவோட இரக்கம் செயல்ல வெளிப்படுறது, அதுவும் சக்தி வாய்ந்தது.
அருமையா சொன்னீங்க.
ஆக மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரத்துல வெளிச்சடங்குகளை விட உள்ளத்தோட தூய்மை, அப்புறம் இன எல்லைகளை தாண்டுற உண்மையான விசுவாசம், அதுக்கப்புறம் இயேசுவோட செயல் வடிவமான இரக்கம், இந்த மூணு முக்கிய கருத்துக்களை பாக்குறோம்.
ஆமா, பாருங்க, பாரம்பரியத்தை பத்தின ஒரு விவாதத்துல ஆரம்பிச்சு, ஒரு தனி மனுஷோட விசுவாசத்தை அங்கீகரிச்சு, கடைசியா ஒரு பெரிய கூட்டத்தோட தேவையை சந்திக்கிற இரக்கத்துல இந்த அதிகாரம் முடியுது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
நிச்சயமா. சரி, நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு இறுதி கேள்வி. நம்மளோட இன்றைய வாழ்க்கையில நாம வெளிப்படையா செய்யற மதச் சடங்குகள் அல்லது சமூக நடைமுறைகள், இதுக்கும் நம்மளோட உண்மையான உள்ளத்துல இருக்கிற நம்பிக்கை, நம்ம நோக்கங்கள், இதுக்கும் நடுவுல இதே மாதிரி ஒரு இழுபறி நிலைமை இருக்கிறதா நீங்க உணர்றீங்களா? அப்படி இருந்தா அதை எப்படி நாம சமநிலைப்படுத்துறோம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.